சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக தேசிய கொடி ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர் இந்நிலையில் கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சங்கத்தின் பொதுக்குழு தலைவர் பி ஏ ஹனிபா தலைமையில் நடைபெற்றது இதில் சங்கத்தின் தலைவர் உபைது ரஹ்மான் தேசிய கொடி ஏற்றி மரியாதை செய்தார் செயலாளர் மதியழகன் அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவில் மூத்த உறுப்பினர்கள் ரகுநாதன் லத்தீப் அபு பக்கர் ஆகியோர் அனைவருக்கும் இணைப்புகளை வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் அபுதாஹிர் சுலைமான் தங்கவேலு அப்துல் ரஹீம் முகமது யூசுப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சங்கத்தின் தலைவர் ரஹ்மான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதாகவும் சங்க உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து திருமண உதவி மருத்துவம் மற்றும் கல்வி உதவி என பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார் கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி இன்று காலை கொடியேற்றத்துடன் நடைபெற்றது இந்த எழுவத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில் இந்திய நாட்டுக்காக உழைத்து இந்த நாட்டை காப்பாற்றிய அனைத்து இந்தியர்களுக்கும் இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூர் சாக்கியோர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டதோடு எங்களுடைய கோயமுத்தூர் சாத் வியாபாரி சங்கம் ஜாதி மதம் இனம் மொழியற்று அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் உள்ளடங்கிய சங்கமாகும் இந்த இந்திய நாட்டில் ஜாதி மதம் இனம் வேறுபாடின்றி அனைவரும் ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் நமது இந்திய தேசத்தை சமத்துவ கொள்கையோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் எங்களது சாத்யார் சங்கத்தின் சார்பாக இன்று சுதந்திர தின கொடியேற்றி எங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு உணவு வழங்கியும் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வருடா வருடம் நிகழ்ச்சி நடத்துகின்றோம் மேலும் எங்களது சங்கத்தின் சார்பாக எங்களுடைய உறுப்பினர் குடும்பத்திற்கு இறப்பு மறுவாழ்வு நிதி பெண்களுக்கு திருமண உதவி முதியோர்களுக்கு பென்ஷன் கல்வி ஊக்கத்தொகை ஏழை எளிய மக்களுக்கு